கோவையில் முதன்முறையாக அரசு உதவி பெறும் பள்ளியான சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்தும் விதமாக ஸ்மார்ட் போர்டுகள் தொழில்நுட்பம் துவங்கப்பட்டது தற்போது பல்வேறு பள்ளி வகுப்பறைகளில் ஸ்மார்ட் போர்டுகள் பயன்பாடு அதிகரித்து வருகிறது இந்த நவீன தொழில்நுட்பம் மாணவர்களின் கற்கும் திறனை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன நாடு முழுவதும் பெரும்பாலும் தனியார் பள்ளிகளில் பயன்படுத்தப்படும் இந்த தொழில்நுட்பத்தை கோவையில் முதன்முறையாக அரசு உதவி பெறும் பள்ளியான சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் துவங்கப்பட்டுள்ளது முதல் கட்டமாக நாற்பது ஸ்மார்ட் போர்டுகள் நிறுவப்பட்டு வகுப்பறைகளில் இதற்கான பயன்பாடு துவங்கியது இதற்கான துவக்க விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது பள்ளியின் தாளாளர் கோயம்புத்தூர் சிஎஸ்ஐ திருமண்டல செயலாளர் ஆயர் பிரின்ஸ் கால்வின் தலைமையில் நடைபெற்ற இதற்கான விழாவே பள்ளியின் தலைமை ஆசிரியை மெர்சி மெட்டில்டா ஒருங்கிணைத்தார் இதில் தலைமை விருந்தினராக கோயம்புத்தூர் சிஎஸ்ஐ திருமண்டல பேராயர் மறை திரு திமோதி ரவீந்தர் கலந்து கொண்டு ஸ்மார்ட் போர்டுகள் பயன்பாட்டை வகுப்பறைகளில் துவக்கி வைத்தார் இதேபோல பள்ளிகள் மின்சார உபயோகத்திற்கான புதிதாக நிறுவப்பட்ட சோலார் பேனல்களும் துவங்கப்பட்டன ஸ்மார்ட் போர்டுகள் துவங்கப்பட்டதன் நோக்கம் குறித்து பள்ளி நிர்வாகிகள் கூறுகையில் ஏற்கனவே சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் பயிலும் மாணவர்களின் கற்கும் திறன்களை மேம்படுத்தும் விதமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அதன் ஒரு பகுதியாக இந்த ஸ்மார்ட் போர்டு பயன்பாட்டை வகுப்பறைகளில் துவங்கியுள்ளதாகவும் தெரிவித்தனர் தற்போதைய மாணவர்களின் கல்வி கற்கும் திறனில் காட்சி கூறுகளை முன்வைப்பதன் மூலம் மாணவர்களுக்கு வளமான கற்றல் அனுபவத்தை வழங்குவதாகவும் குறிப்பாக மாணவர்களின் கற்றல் அனுபவம் இந்த தொழில்நுட்பத்தால் மேம்படுத்தப்படுவதாக தெரிவித்தனர் ஸ்மார்ட் போர்டுகள் மூலம் மாணவர்கள் வரைபடங்கள் வீடியோக்கள் மற்றும் பலவற்றை அவர்களுக்கு முன்னால் உள்ள பெரிய துறையில் பார்க்கும் திறனை கொண்டுள்ளதால் அவர்களின் கற்றல் திறன் கூடுதலாக மேம்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தனர் இந்நிகழ்ச்சியில் கோவை சிஎஸ்ஐ திருமண்டல பொருளாளர் அமிர்தம் மற்றும் ஆயர்கள் திருமண்டல பேரவை உறுப்பினர்கள் சிஎஸ்ஐ கல்வி நிறுவனங்களின் பல்வேறு நிலை நிர்வாகிகள் ஆசிரியர்கள் ஊழியர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி மர்சி மெட்டில்டா கடவுளின் பெரிதான கிருபையினாலே இப்பள்ளி வளர்ந்து வருகிறது இன்றைய நாட்களின் சவால்களை சந்திக்கும்படியாக மாணவர்களுக்கு சிறந்த கல்வி ஒழுக்கம் வாழ்க்கை நெறிமுறை போன்றவைகளை மிக சிறப்பாக நாங்கள் கற்றுக் கொடுத்து வருகிறோம் அனைத்து மாணவர்களும் அனைத்து வளங்களையும் பெற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் எங்களுடைய நிர்வாகம் அதற்கென்று பல முயற்சிகளை எடுத்து வருகிறது ஸ்மார்ட் போர்டு என்பது இப்பொழுது எல்லா இடத்திலும் பரவலாக பெருகி வருகிறது வசதி படைத்தவர்களுக்கும் அதிக கட்டணம் கட்டி பெரிய பள்ளிகளிலே படிப்பவர்களுக்கு தான் அந்த வசதி என்ற நிலை மாறி அனைத்து மாணவர்களும் ஏழை குழந்தைகளும் படிக்கிற இந்த அரசு நிதி உதவி பெறும் பள்ளியிலே அனைத்து வகுப்புகளுக்கும் நாங்கள் ஸ்மார்ட் போர்டு செய்து கொடுத்திருக்கிறோம் தமிழ் வழியில் கல்வி கற்கும் கட்டணம் படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களும் இதனால் பலனடைகிறார்கள் ஒருவேளை இந்த நாட்களிலே அவர்கள் பாடத்தை புத்தகத்தை பார்த்து படிப்பதை காட்டிலும் டிவி போன் இப்படி படித்து பழகிவிட்டார்கள் அவர்கள் அதனால் கண்ணால் கண்டு படிக்கும் போது அவர்களுக்கு அதனுடைய தெளிவு கிடைக்கும் எனவே அவ்விதமான ஒரு முயற்சியிலே எங்களுடைய நிர்வாகத்தினுடைய உதவியுடன் நாற்பது வகுப்புகளுக்கும் நாங்கள் ஸ்மார்ட் போர்டு ஏஐ டெக்னாலஜியுடன் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜியுடன் செய்திருக்கிறோம் அது மட்டுமல்லாமல் சோலார் பேனல் இயற்கை எரிசக்தியை நாம் பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் இயற்கை வளங்களை நாம் பயன்படுத்தி மின்சார கட்டணமும் குறைக்க இது உதவியாக இருக்கும் என்று எண்ணி அதையும் நாங்கள் செய்திருக்கிறோம் எங்களுடைய நிர்வாகத்திற்கும் இந்த மாணவர்கள் பேர் பேரில் அக்கறை கொண்டு உதவிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி இந்த நாற்பது ஸ்மார்ட் போர்ட்ஸ் நாங்கள் போட்டிருந்தாலும் சிறப்பான ஆசிரியர்களை கொண்டுதான் இது சிறப்பாக செயல்படுத்த முடியும் என்ற உயரிய நோக்கத்துடன் மூன்று நாள் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது ஒவ்வொரு ஆசிரியரும் இதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் எவ்விதமாக இதை கொண்டு மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் மூன்று நாள் ஒர்க் ஷாப்பாக வைத்து ஆசிரியர்களை பயிற்றுவித்தோம் அனைத்து ஆசிரியர்களும் அனைத்து வகுப்புகளிலும் இதனை பயன்படுத்துகிறார்கள் அதனால் மாணவர்களும் அதிகமாக பயனடைகிறார்கள் வணக்கம் என்னுடைய கால்வின் சு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளராக இருக்கிறேன் எங்களுடைய பள்ளியிலே கடந்த சில ஆண்டுகளாக மிகச்சிறந்த வளர்ச்சியை பள்ளி பெற்றுக்கொண்டு வருகிறது மாணவர்களுடைய நலனுக்காக பள்ளியினுடைய கட்டமைப்பு மற்றும் பள்ளியினுடைய தரத்தையும் உயர்த்துவதற்காக நிர்வாகத்தின் சார்பாக பல முன்னேற்றமான பணிகளை நாங்கள் செய்து வருகின்றோம் கடவுள் அதற்கு துணி நிற்கிறார் அது மாத்திரமல்ல இந்த பள்ளியிலிருந்து படித்து இப்பொழுது வெளியே சென்று பல்வேறு நிலையில் உயர்ந்திருக்கின்ற முன்னாள் மாணவர்களும் இதனுடைய வளர்ச்சியிலே மிகப்பெரிய ஒரு பங்கை அளிக்கிறார்கள் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் எங்களுடைய கோவை திருமணத்துடைய பேராயர் பேரள் திரு தீமதி ரவீந்திரன் ஐயா அவர்களும் எங்களுடைய பள்ளியின் மேல் அக்கறை வைத்து பள்ளியினுடைய முன்னேற்றத்திற்காக அவருடைய ஆலோசனை தந்து வழிநடத்தி வருகிறார்கள் அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு பள்ளியிலே இரண்டு மிக முக்கியமான காரியங்களை நாங்கள் துவங்க இருக்கின்றோம் ஒன்று பள்ளிக்கு மேலாக இன்றைக்கு நாம் சோலார் கூரைகள் போடப்பட்டுள்ளது சோலார் தகடுகள் போடப்பட்டுள்ளது பள்ளியினுடைய இந்த எலக்ட்ரிசிட்டி அதனுடைய செலவை நாம் குறைக்க வேண்டுமாக இந்த வசதியை நாம் செய்ய இருக்கின்றோம் அது மாத்திரமல்ல இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சியிலே நாற்பது வகுப்புகள் உண்டு நாற்பது வகுப்புகளுக்கும் இன்றைக்கு ஸ்மார்ட் போர்டு அதையும் இன்னாகுரேஷன் செய்ய இருக்கின்றோம் எங்களுடைய பேராயர் அவர்கள் இந்த நாளையிலே வந்து அதை இன்னாக்ரேட் செய்ய இருக்கின்றார்கள் இதற்காக அநேகர் உதார்த்தமான நன்கொடைகள் தந்திருக்கின்றீர்கள் பொதுமக்களும் தந்திருக்கின்றார்கள் பள்ளியிலே படித்தவர்கள் பள்ளியிலே வேலை செய்த முன்னாள் ஆசிரியர் தந்திருக்கின்றார்கள் இந்த பள்ளிதான் என்னுடைய அறிவுக்கு ஏற்ற வகையிலே கோவை மாவட்டத்திலே இருக்கின்ற தனியார் பள்ளிகளிலே நாற்பது வகுப்புகளும் எல்லா வகுப்புகளுக்கும் ஸ்மார்ட் போர்ட் போட்ட முதல் பள்ளி என்று நான் நினைக்கின்றேன் அதற்காக கடவுளை நான் நன்றி செலுத்துகிறேன் தொடர்ந்து இந்த பள்ளிக்கு ஆதரவு கொடுங்கள் இந்த பள்ளி தொடர்ந்து இந்த கோவை மாவட்டத்திற்கு கல்வி பணியை தொடர்வதற்கு கடவுள் அருள வேண்டும் நன்றி வணக்கம் இந்த ஸ்மார்ட் போர்டு வைக்கின்ற பொழுது அதை எங்களுக்கு விநியோகம் செய்தவர்கள் டெக்னிக்கல் ஸ்கில் அசிஸ்டன்ட் கொடுத்தார்கள் ஸ்மார்ட் போர்டு இதை வைப்பதற்கு முன்பாகவே அவர்களுக்கு ஒரு வார காலம் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது